ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வளநாட்டில் இருக்க தூண்டிகருப்பசாமி கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கோம். இது வந்து இப்போ நாங்கள் வளநாட்டிலே பொன்னர் சங்கர் வாழ்ந்த இடத்துலேருந்து அந்த இடத்த பார்த்துட்டு இப்போ தூண்டிகருப்பசாமி கோயில் போயிட்டுருக்கோம். அதனால தான் பாதை கொஞ்சம் காட்டுக்குள்ளே போகிற மாரி இருக்குது. இதே நீங்கள் நேராக வளநாட்டிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்லேயே வரலாம் தூண்டிகருப்பசாமி கோயிலுக்கு. நான் கொஞ்சம் ஷார்ட் கட்டினால அது ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான் இருக்குது. வாங்க தூண்டிகருப்பசாமி கோயிலுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த ஊருக்கு வந்திருக்கீங்க?
கருப்பசாமி கோயிலுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
கருப்பசாமி கோயில் வேலு பிரார்த்தனை வச்சுட்டு போனவங்களுக்கு அப்படிக்கு அப்படியே நடக்க வேண்டிய கோயில் தூண்டி கருப்பண்ணசாமி கோயில். புதுக்கோட்டை மாவட்டம் வளநாட்டுக்கு பக்கத்தில். அவ்வளோதான்.
அவ்வளோதான். எங்கே உங்கள் அப்பா வந்தா காணோம். இது வழியே போனால் எனக்கு பக்கம் தானே ரோடுன்னு நினைக்கிறேன்.
வெயில் தான் அதிகமாக இருக்குது. எல்லா பக்கமும் வெயிலாக தான் இருக்குது. பாருங்கள், லைவ்ல இருக்கேன். என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்க.
நான் வாங்கிட்டு
திண்டுட்டு பூசணியா இல்லையாடா? போய் வாங்கிட்டு வா, போ.
படுக்கலாமா?
நீ வந்துட்டே இருந்தா எப்படி தான் நில்லு அங்கிட்டு.
சரி ஓடு வேமா.
போட்டா
அண்ணா செல்லுண்ணா யாருக்கு நல்லா இருக்கோ கொடுங்க.
உனக்கு எப்படி இருக்குங்களா?
எது நல்லா இருக்கு எடுங்க தெளிவா.
மேலே போர்ட்ரேட்டில் போட்டு எடுக்கலாமா?